வெளியே எங்கேயாச்சும் நம்ம போயிட்டு வந்தாக்கா நம்ம கையில் ஏதாச்சும் கொண்டு வருவோமான்னு பிள்ளைங்க பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் இந்த பார்சல் அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் வந்து உக்காந்துக்குது இல்லை. எல்லாருக்கும் அம்மா வீட்டில் இருந்து தானே பார்சல் வரும். ஆனால் எனக்கு எங்கள் அத்தை ஊர்ல இருந்து பார்சல் கொடுத்து விட்டாங்க. அந்த பையை பார்த்ததுமே ஆஹா என்னென்ன வச்சிருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு ஒவ்வொரு கவராக பிரித்து பிரித்து எடுத்து பார்த்தேன். எப்போவுமே நாங்கள் ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சாலே வாழைப்பூ இருந்துச்சுன்னா எங்கள் அத்தை அதை பறிக்கவே மாட்டாங்க. ஏன்னா எனக்கு வாழைப்பூனா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் போனதுக்கப்புறம் தான் ஒன்று திரும்பி ரிட்டர்ன் வரப்போ ஒடிச்சிட்டு வருவோம். அப்படி இல்லாட்டி அங்கேயே ஒடிச்சு பொரியல், குருமா, அப்படி இல்லாட்டி வாழைப்பூ வடை அது மாதிரி செய்வோம். என்னதான் இங்கே இருக்கிற கருவேப்பிலையை ஒடிச்சு போட்டாலும் எங்கள் ஊர் கருவேப்பிலை ரொம்ப வாசமாக இருக்கும். அதனால கருவேப்பிலையும் எப்போவுமே கொடுத்து அனுப்பிடுவாங்க. கூடவே செடியில் இருந்ததா ரெண்டு கத்திரிக்காய், அப்புறம் பச்சை வேர்க்கடலை, இது வந்து தோட்டத்தில் இருந்ததுனால கொஞ்சம் கொடுத்து விட்டாங்க. சின்ன வெங்காயம் வாங்கணுமேன்னு நினச்சிட்டு இருந்தேன், கரெக்டாக அத்தை தோட்டத்தில் இருந்ததுன்னு கொடுத்து அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அதிரச மாவு, கொத்தமல்லி, துவரம்பருப்பு, கொள்ளு, இது வந்து தட்டைப்பயிறு, நான் கையில் காமிச்சிட்டு இருக்கிறது தட்டைப்பயிறு, இதெல்லாம் தான் கொடுத்து விட்டாங்க. அப்புறம் அந்த கவரில் குட்டி குட்டியாக இருக்கிறது வந்து மாம் பிஞ்சு, மரத்தில் வந்து இந்த பழம் ஆகிறதுக்கு முன்னாடியே மாம் பிஞ்சாக உதிருதுன்னு சொன்னதுனால அதையும் கொடுத்து விட்டாங்க. அதை உப்புல ஊற போட்டு காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன்.